Hello viewers, welcome to Siva's world channel. இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் எவ்வளோ வெண்டைக்காய் விளைஞ்சிருக்கு பாருங்கள். வெண்டைக்காய் அறுவடை பண்ண போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ வெண்டைக்காய் வந்திருக்கு பாருங்கள். இதை இப்போ நம்ம அறுவடை பண்ணிடலாம். இந்த சின்ன செடியில் ஒரு 3 வெண்டைக்காய் இருக்குது, அதையும் நம்ம அறுவடை பண்ணிடலாம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய் பாருங்கள். என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் ஒரு 6 வெண்டைக்காய் கிடச்சிது. அது வந்து நான் வெண்டைக்காய் தோசை ப்ரிப்பேர் பண்ணேன். அந்த வீடியோ வந்து Siva's world சேனலில் போயிட்டு பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் விளைஞ்ச வெண்டைக்காய் இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Siva's world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.